பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மதிப்புக்குரிய உஸ்தாத்மார்களே, ஆசிரியர்களே, என் சக சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் சுவனத்தின் முத்தான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று உங்கள் முன்னிலையில் இஸ்லாம் கூறும் நற்பண்புகள் எனும் மகுடம் தாங்கி சிறிது உரையாற்ற முன் வந்துள்ளேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமானது பரிபூரண தன்மை கொண்ட மார்க்கம். இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்லாத்தை முதன் முதலில் எத்தி வைக்கும் நேரத்தில் நற்பண்புகளை பூரணமாக்கும் பணியை மிகவும் சிறப்பாக செய்தார்கள். அதே சமயத்தில் சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி நற்பண்புகளோடு வாழ்ந்தார்கள். தனிநபர் ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், சமூக ரீதியாக இருக்கலாம். இவ்வாறு பல மட்டங்களிலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்பண்புகளோடு வாழ்ந்து காட்டினார்கள். வயலுல் முக வயல் வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன். பொய் பேசுபவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும். இந்த வசனம் பொய் பேசுபவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று தட்டு தெளிவாக விளக்குகின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வசனத்தின் மூலம் உண்மையின் முக்கியத்துவம் மற்றும் பொய்யின் விபரீதம் என்பதையும் உணர்த்துகின்றது. இன்று மக்கள், அன்பானவர்களே, இன்று மக்களில் பலர் பேசும்போது தாங்கள் எதை பேசுகிறோம் என்று உணராமல் அறி அறி அறிவு இல்லாமல் பேசுகிறார்கள். இவர்களை இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன் கூறினார்கள், யார் பேசும் போது பொய் சொல்லி மக்களை சிரிக்க வைக்கிறானோ அவனுக்கு நாசம் உண்டாகட்டும், அவனுக்கு நாசம் உண்டாகட்டும், அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று மூன்று முறை சபிக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் யார் எனக்கு தன்னுடைய இரண்டு தொடைகளுக்கும் மத்தியில் உள்ள உறுப்பிற்கும் தன்னுடைய இரண்டு உதடுகளுக்கும் இடையில் உள்ள உறுப்பிற்கும் பொறுப்பு ஏற்று ஏற்றுக்கொள்கிறாரோ அவருக்கு சுவனத்தை பெற்றுத்தர நான் பொறுப்பு கொள்கிறேன் என்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, அல்லாஹு தஆலா யாருக்கு நேரிய நேரிய அறிவை கொடுத்திருக்கிறானோ, யாருக்கு சீரிய சிந்தனையையும் ஒழுக்கத்தையும் கொடுத்திருக்கிறானோ அந்த நல்ல மனிதர்கள் அனைவரும் நற்பண்பை நேசிப்பவர்களே. அடுத்து இஸ்லாம் கூறுகின்ற அடுத்த நற்பண்பினை இவ்விடத்தில் உங்கள் முன் தொட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். பொறுமை. இந்த பொறுமை என்கின்ற பண்பு இந்த பொறுமை என்கின்ற பண்பு ஒரு முஸ்லிமிடம் காணப்படக்கூடிய முக்கியமான பண்பு. அல்லாஹு தஆலா தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று அல் Quran இல் கூறுகிறான். இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் பொறுமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி கூறுகிறான். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில் இந்த பொறுமை என்கின்ற நற்பண்பை நாங்கள் வளர்த்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். விட்டு கொடுத்தல், பெருந்தன்மையோடு நடத்தல், கண்ணியமாக நடத்தல், போதுமென்ற மனதை பெற்றிருத்தல், பொறுமை காத்தல், மன்னித்தல், மறத்தல் ஆகிய பல்வேறு நற்கலங் நற்குணங்களுடன் இப்பண்பு நெருக்கமான தொடர்பை கொண்டிருக்கின்றது. சகிப்புத்தன்மையை இழக்கின்ற மனிதனை பொறாமை, பகைமை, விரோதம், குரோதம், பழிவாங்கும் உணர்ச்சி போன்ற தீய பண்புகள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. எமது அனைத்து வகையான உறவுகளின் வெற்றிற்கும் சகிப்புத்தன்மை இன்றியமையாது. எனவே மேற்கூறப்பட்ட நற்பண்புகளை எங்களது வாழ்க்கையில் நாங்கள் முற்றுமுழுதாக கடைபிடித்து வாழ முயற்சிக்க வேண்டும். நற்பண்பு இல்லாத ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் வெற்றி பாதையின் பால் செல்வது என்பது மிகவும் கடினமான ஒரு விடயம் என்று தான் கூற வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, அனைத்து வகையான நற்பண்புகளையும் எமது வாழ்வில் கடைபிடித்து வெற்றி பெறுவோம் என கூறி எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.